நமஸ்காரம். ராமன் அவதரித்தார், கண்ணன் அவதரித்தார். இந்த அவதாரங்களில் எம்பெருமானுக்கே துன்பம் நேரிடுகிறதே. தகப்பனாரை பிரிந்தார், தசரதன் இறந்தான்னு செய்தி கேட்டு வருத்தப்பட்டார், சீதையை தொலைத்தார். என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் இங்கும் அங்கும் தேடி அலைந்தார், அழுதார், மிகவும் துன்பத்துக்கு ஆளானார். சண்டையின் போது மாயா சீதை ராவணன் ஏமாற்றுவதற்காக காட்ட அது கண்டு அழுதார். இப்படி பல படிகளிலும் துன்பப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் உண்மையா? பகவான் அவதரிக்கும் போது துன்புறுகிறார், உண்மையில் அழுகிறாரா, துன்பப்படுகிறாரா? அல்லது அவர் கடவுள், அதனால் என்ன நடக்கப் போகிறதுன்னு தெரியும், தெரிந்தே துன்பப்படுகிறா போலே ஒரு நாடக வேஷத்தை போல நடத்தி விட்டாரா? எது சரியாக இருக்கும்? வால்மீகி முனிவர் தன்னுடைய வால்மீகி ராமாயணத்திலே ராமன் அழுததை விளக்குகிறார். ஹா லக்ஷ்மண மகாபாகோ பஷ்யசேத்வம் பிரியாம் கொச்சித், எங்கேயாவது சீதையை கண்டாயா? தேடி தேடி ஹா பிரியே கொ கதா பத்ரே ஹா சீதேதி புனஃ புனஹ இத்யேவம் விலபன் ராமஹா பரிதாவன்னு வனாத்வனம். இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே ஒவ்வொரு இடமாக போய் தவித்துக் கொண்டு தேடுகிறார். கொச்சித்து உத்பிரமதே வேகாத்து கொச்சித்து விப்ரமதே பலாத்து கொச்சின் மத்த இவாபாதி காந்தான்வேஷண தத்பரஹ. தன் சீதையை தேடினதிலே ஊக்கமுடையவர் உன்மத்தம் பிடித்தா போலே பைத்தியம் பிடித்தா போலே அலைந்தார். தன் நிலை கொள்ளாது தவித்தார். இப்படியெல்லாம் வால்மீகி சொல்லியிருக்கிறார். இவை எல்லாமே வேஷமா, நாடகத்தை போல நடிப்பா, அல்லது உண்மையா? பகவான் என்கிறபடியாலே இது தெரிந்துதானே செய்வார். அவர் கடவுள், என்ன நடக்கும் என்பது தெரியும். அதனால் இது நடிப்பாகத்தான், நாடகத்தை போலத்தான் இருக்க வேண்டும், இப்படி சொல்லத்தான் நமக்கு தோன்றும். ஆனா அப்படி சொல்லிவிட்டால் மக்கள் எப்படி, அப்ப ராமனை பார்த்து எப்படி நடப்பார்கள்? மனைவியை பிரிந்தவன் எப்படி தவிக்கிறான், இதோ ராமனை போலன்னு சொல்லலாம் என்றால் அது பொய்யாகி விடுமே. ஆகவே அது நடிப்பல்ல, உண்மைதான். எதற்கு நடிக்கப் போகிறார்?
சரி, அது நடிப்பில்லை உண்மைன்னு சொல்லிவிட்டால் கடவுளுக்கே உண்மையில் துன்பம் வருமா? அவர் ஏன் துன்பப்பட வேண்டும்? அப்ப கடவுளுக்கே துன்பம் என்றால் அவர் எப்படி கடவுளாவார்? மேலும் அவரே துன்பப்படுபவர் நம் துன்பத்தை எப்படி போக்குவார்? துன்பமே தீண்டாதவர் தானே நம் துன்பத்தை போக்க முடியும். இந்த சந்தேகங்கள் எல்லாம் கிளம்பும். நம் முன்னோர்கள் இதற்கு பதில் கூறியிருக்கிறார்கள். ராமன் துன்பப்பட்டது உண்மையே. நாட்டில் பிறந்து மனுஷர்க்கா படாதனப்பட்டுன்னு ஆழ்வார் பாடுகிறார். இந்த நாட்டிலே பிறந்து நிஜமா மனிதர்கள் படாததெல்லாம் கூட தான் பட்டார். அப்படிப்பட்டதை நாடகம்னு சொல்லிவிட முடியாது. உண்மையே. உண்மையில் பட்டால் எப்படி கடவுளாவார் என்றால், நாமெல்லாம் துன்பப்படுவது நம்முடைய கர்மங்களாலே, செய்த குற்றங்கள், அதனால் துன்பப்படுகிறோம். அவருக்கு துன்பம் செய்த குற்றத்தால் இல்லை, நம் போன்றவர்களை சம்சாரத்திலிருந்து தூக்கிவிட வேணும் என்பதற்காக கீழே வந்தார். அது அவருடைய எளிமையை காட்டுகிறது, இரக்கத்தை உணர்த்துகிறது. அப்படி வந்தவர் இந்த சம்சார மண்டலத்தில் துன்பப்படுகிறார். அது கர்மத்தினாலே அல்ல, தன் கருணையாலே. கருணையால துன்பப்படுவது குற்றமே ஆகாதே. ஒருத்தர் எங்கோ அடிபட்டு இருக்கிறார், அவரிடத்தில் நமக்கு கருணை, ஓடிப்போய் உதவுகிறோம். ஐயோ இப்படி அடிபட்டு இருக்கிறாரேன்னு துன்பப்படுகிறோம். அந்த துன்பத்தை குற்றம் நாரான்னு சொல்வார்களா? அது கருணையின் அடிப்படையில். நமக்கே இப்படி என்றால் அப்ப பெருமானுடைய கணக்கிலடங்கா கருணை, அதன் அடிப்படையில் தான் அவர் கீழே வந்ததே. நாம் படும் துன்பத்தைக் கண்டு தான் துன்பப்படுகிறார். அதனால் இதை நாடகம் என்று சொல்லவும் வேண்டாம். அவர் துன்பப்படுவது கருணையின் அடிப்படையில் இருக்கிறபடியால் அவர் எப்படி கடவுளாவார் என்று நினைக்கவும் வேண்டாம். துன்பமே இல்லை என்று சொல்லவில்லை, கர்மங்களால் விளையும் துன்பம் இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. நாம் ஒவ்வொருத்தரும் முக்தி பெற வேண்டும்னு பெருமான் ஆசைப்படுகிறார். அதில் விருப்பம் இல்லாமல் நாம் சம்சாரத்தில் உழன்று கொண்டு சிற்றின்பத்தில் ஈடுபட்டு கிடக்கிறோம். அதை பார்க்கும் எம்பெருமானுக்கு துன்பமாகத்தான் இருக்கும். நம் குழந்தை இப்படி துன்பப்படுகிறானே என்று அவர் படுகிறார். அது வேஷமா? அது நாடகம் இல்லை, நிஜம். ஆனால் அது கருணையாலேன்னு புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த விஷயத்தில் நன்கு நாம் உண்மையை தெரிந்து கொள்ளலாம்.
அவர் துன்பப்படுவது உண்மை, யதார்த்தம். அதனால் அவர் கடவுள் இல்லைன்னு ஆகாது. என்னால் கர்மத்தினாலே அல்ல, கருணையாலே துன்பப்படுகிறார். அதனால் நம் துன்பத்தை போக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவர் வலிமை குன்றாமல் தான் இருக்கிறார். அதனால் தான் நம் துன்பத்தை துடைக்க முடிகிறது. நாம் கூட பரத்தியார் துன்பத்தை பார்த்து துன்பப்படலாம். ஆனால் அதை போக்கும் வல்லமை கொஞ்சம்தான் இருக்கும். துன்பத்தை பார்த்து ஐயோன்னு இறங்கலாமே தவிர அதை போக்கும் சக்தி நமக்கு இல்லை. ஆனால் பகவான் இரக்கமும் உடையவராக இருக்கிறார், போக்கும் ஆற்றலும் உடையவராக இருக்கிறார். நிஜமாகவும் தான் துன்பப்படுகிறார். இந்த எல்லாவற்றையும் சேர்த்து சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.